வணக்கம் நண்பா, நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். ஜாப் யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேலேருந்து விட்டுருக்குறாங்க. அட ஆமாங்க, சிக்னல் காட்டுற வேலை. ரயில்வே ஸ்டேஷனில் சிக்னல் டிபார்ட்மெண்ட்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்கு தேவையான ஆட்களை அவங்க எடுக்கிறாங்க. ரெண்டு விதமான டைப்பில் எடுக்கிறாங்க. கிரேட் ஒன் அண்ட் கிரேட் த்ரீன்னு எடுக்கிறாங்க. கிரேட் ஒன்னுங்கிறது full and full degree and diploma முடித்த கேண்டிடேட்டுக்கு மட்டும் எலிஜிபிளாக இருக்குது. டெக் த்ரீ, அதாவது technician third level grade level grade த்ரீல வரவங்க வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா I T I, tenth twelfth I T I, ஐடிஐயில் எக்கச்சக்க ட்ரேட் கொடுத்துருக்குறாங்க. அதில் நீங்கள் எது ஒன்று முடிச்சிருந்தாலும் போதும். இந்த வேக்கன்சி மொத்தமாக ஒம்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சி ஒட்டு மொத்தமாக கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சொலையா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரவுண்டாக ஆயிரம் வேக்கன்சி தமிழ்நாட்டுக்கே கொடுத்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். என்ன வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா technical grade one signal and technical grade three, இந்த ரெண்டு விதமான போஸ்டிங்க்கு எடுக்கிறாங்க. இதுக்கான அப்ளை பண்ண லாஸ்ட் தேதி பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரி ப்ரோ, எவ்வளோ சம்பளம்னு கேட்டிங்கன்னா கிரேட் ஒன் சிக்னல் டெக்னீஷியனுக்கு வந்து இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறு அண்டு கிரேடு த்ரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். அதாவது இருபத்தொம்போதாயிரங்கிறது உங்களுக்கு வந்து இனிஷியல் பே, அதாவது ஒரு பேசிக் பே மாதிரி தான். ஸோ உங்களோட அலௌன்ஸ் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக முப்பத்தி எட்டாயிரத்துலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் வரும். ஏன் இந்த ஒரு வேரியேஷன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து ரூரல் ஏரியாவாக இருந்தால் அதற்கு ஒரு அலௌன்சஸும், சப்போஸ் மெட்ரோ சிட்டிஸாக இருந்தால் அதை விட எக்ஸ்ட்ரா அலௌன்சஸும் இருக்கும். ஸோ உங்களோட போஸ்டிங்கை பொறுத்து வேரி ஆகலாம். Thirty eight to forty two ஒரு உண்மையிலுமே ஒரு நல்ல ஒரு சேலரி. ஏஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தாறு, கிரேட் த்ரீக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு. இதில் ஒரு ஒரு சூப்பரான ஒரு போனஸ் பாயிண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், ஒரு சர்ப்ரைசிங் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கிறேன். மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் சென்னை, அதாவது சதர்ன் ரீஜனுக்கு மட்டும் அடிஷ்னலாக ஒரு ஸ்பெஷல்ஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது என்னங்கிறத வீடியோக்குள்ளே வச்சிருக்கிறேன், மறக்காமல் பாருங்கள். ட்ராவல் ஃபெசிலிட்டி எப்போதுமே எஸ்சி எஸ்டி கொடுப்பாங்க. இந்த கால் லெட்ரு வித் உங்கள் ஆதார் கார்டோட நீங்கள் வந்து C B T, document verification, medical examination மூணுக்குமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஃப்ரீ தான், எந்த வித காசும் கிடையாது. அதுவும் ஸ்லீப்பர் கிளாஸில் உங்களுக்கு தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில் தேவைப்படுது, இதில் ஏதாவது கொரிஸ் இருக்குது, உங்களோட அப்ளிகேஷனில் ஏதாவது ரிஜெக்ஷன் இருக்குன்னா நீங்கள் உங்களை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணியிருக்கிற இந்த ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடினா மெயில் ஐடி, ஃபோன்னா ஃபோனை நோட் பண்ணிக்கோங்க. மெடிக்கல் ஃபிட்னஸ், இந்த மெடிக்கல் ஃபிட்னஸில் ரயில்வே பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு உங்க பார்க்குறது உங்களோட கண்கள் தான். கண்கள் கிளியராக இருக்கணும், காது கிளியராக இருக்கணும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கலாக எந்த ஒரு சர்ஜரியும் நடந்திருக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலை ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் உயிரை தாண்டி உங்களை சார்ந்த சாராத பல உயிர்களை நீங்கள் காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை வரலாம். எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏஎல்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட கண், காது, உங்களோட மூளை செயல்பாடு சரியாக இருந்தால் தான் உங்களை நம்பி வந்திருக்கிற ஆயிரம் பேசஞ்சரை நீங்கள் கொண்டு போக முடியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா லாசிக் சர்ஜரின்னு சொல்கிறோம் பண்ணியிருக்கிறவங்க வந்து இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் கிடையாது. தயவு செஞ்சு யாரும் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த எக்ஸாம் அட்டன் பண்ண வேணா. நான் ஒரு அட்வான்டேஜ் பாயிண்ட் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென், அதாவது சதர்ன் ரீஜனுக்கு மட்டும் ஆடட் அடிஷ்னலாக த்ரீ இயர்ஸ் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க. இது உண்மையிலே நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். நான் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டவங்க நீங்கள் பார்த்துக்கலாம். மேக்ஸிமம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா up to forty five years வரைக்கும் கொடுத்துருக்காங்க. யாருன்னா குரூப் சி குரூப் டி போஸ்டிங்கில் இருக்கிறவங்க. அது போக நார்மல் பர்சன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம், ஓபிசிக்கு மூணு வருஷம், ex service up to maximum eight வருஷம், அதுக்கப்புறம் பிடபிள்யூடிக்கு மேக்ஸிமம் பதினஞ்சு வருஷம் வரைக்கும் கொடுக்குறாங்க. ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். மூணு விதமான செலெக்ஷன் இருக்குது. Computer based test, document verification and medical examination. இதில் கம்ப்யூட்டர் டெஸ்ட் வந்து உங்களுக்கு நூறு கொஸ்டின் கேட்டு நூறு மார்க் நீங்கள் மேக்ஸிமம் மார்க் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் எபோவ் ஃபிஃப்டிக்கு மேலே எடுத்தாலே உங்களுக்கான வேலை கன்ஃபார்மாக இருக்குது. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வேறு ஒன்றும் இல்லை, உங்களோட எல்லா ஒரிஜினலையும் கொண்டு போய் சப்மிட் பண்ணிட்டு வரணும். இதில் கிடைக்கிற மெரிட் லிஸ்ட் வச்சு தான் உங்களுக்கு வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஃபைனல் மெரிட் லிஸ்ட் இந்த மூணு முடிஞ்சதுக்கப்புறம் வித்தின் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நிமிஷம் முதல்ல கொடுக்குறாங்க. ஒன்றரை மணி நேரத்தில் நீங்கள் நூறு கொஸ்டின் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். One by third mark negative mark இருக்குது. இதில் உங்களுக்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா general awareness, general intelligence reasoning, basic computer and application, mathematics, basic science and engineering கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்றே ஒன்று மட்டும் தாங்க மாறும். கிரேட் த்ரீ டெக்னீஷியனுக்கு பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் வராது. இதுக்கு பதிலாக மீதி உள்ள நாலு சப்ஜெக்ட் மட்டும் வரும். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. நீங்கள் ஏஎல்பியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதாவது நீங்கள் ஸ்கேன் பண்ணுற காப்பி எல்லாமே ஜேபிஜி இமேஜாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் டூஸில் வரும். டோன்ட்ஸ் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன் பாருங்க. உங்களோட ஏஜ் லிமிட்டு ஒரு நாள் சேஞ்ச் ஆயிருந்தால் கூட நீங்கள் அதை மால் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. மேபி அதை ஃப்ரீயாக விட்டுருங்க. இல்லையா அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலாம் விட்டுருங்க. மால் ப்ராக்டிஸ் ஒரு எக்ஸாம் பண்ணீங்கன்னா த்ரீ இயர்ஸுக்கு நீங்கள் எந்த ஒரு RRB எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாது. இது கண்டிப்பாக டூட்ஸில் உங்களுக்கு நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஒரு போஸ்டிங் தான் அப்ளை பண்ணணும். இவங்க ரெண்டு போஸ்டிங் சேர்த்து ஒரே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரெண்டு எலிஜிபிள் இருக்குன்னு ரெண்டு அட்டன் பண்ணாங்க. நீங்கள் ரெண்டுக்கும் டெஸ்ட் எழுதி முடித்த உடனே உங்கள் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆர் நீங்கள் இன்டர்வியூ போகும்போது உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆர் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் போகும்போது ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. கையில் கிடைச்சதும் முட்டை மாதிரி ஆயிடும். ஸோ அந்த மாதிரி தப்பை யாரும் பண்ணிடாதீங்க. சிக்னேச்சர் ரன்னிங் லெட்டரில் மட்டும்தான் இருக்கணும். டோன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் உங்கள் ஓன் லாங்குவேஜில் எழுதக்கூடாது, இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நம்ம சதர்ன் ரீஜனுக்கு, அதுவும் சென்னைக்கு எவ்வளோ வேக்கண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிஸாக கொடுத்துருக்காங்க. அதில் மொத்தமாக ஐம்பத்தஞ்சு வேகன்சி டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னலுக்கு வந்து ஐம்பத்தி அஞ்சு வேக்கண்ட் கொடுத்துருக்குறாங்க. கிரேட் த்ரீ டெக்னீஷியனுக்கு வந்து தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு வேக்கன்சி, அம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வேக்கன்சி நம்ம சென்னைக்கு கொடுத்துருக்காங்க. இது உண்மையுமே சூப்பரான விஷயம். ஏஎல்பி அந்த மாதிரி டஃப்பான வெல் நோன் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதை காட்டிலும் ரிஸ்கே இல்லாத ஒரு தெளிவான ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது என்னோட பெஸ்ட் சஜஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் இதோட பெஸ்ட்டாக சஜஷன் இருந்தால் எனக்கு மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் ஒரு அரிதான அற்புதமான தெளிவான லோ காம்படிஷன் ஒர்க்கை கவர்மெண்ட் ஜாப்ஸை உங்களுக்கு வீடியோ மூலம் தெரியப்படுத்த நான் ஆவலோட காத்து கொண்டிருக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Ahaa jobs. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.